இன்று கொக்குத்தொடுவாய் புதைகுழி வழக்கு முல்லைத்தீவு நீதவான் தானா பிரதீபன் அவர்கள் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களினால் இறுதி அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் டாக்டர் வாசுதேவா அவர்களின் கூட்டு அறிக்கையும் இறுதி அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் காணா போனோர் அலுவலகம் சார்பில் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த மனித புதைகுழிகளோடு எடுக்கப்பட்ட விடுதலை புலிகளின் இலக்கங்கள் என்று நம்பப்படுகின்ற இலக்கங்கள் பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. இவர்களுடைய உறவினர்கள் அல்லது அதனை தெரிந்தவர்கள் அது சம்பந்தமாக கௌரவ மன்றிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்கப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்படாத காரணத்தினால் அவர்களுடைய உறவினர்கள் வந்து நீதிமன்றத்துக்கோ அல்லது காணாம போனோர் சட்டத்தரணிகளுக்கோ இது சம்பந்தமாக அறிவிக்கும் பட்சத்தில் இந்த வழக்கை நாங்கள் இந்த காலப்பகுதியில் நடந்தது, இதுக்கான குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கை மீண்டும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது கௌரவ நீதிமன்றத்தில். அந்த அடையாளப்படுத்தல் நடவடிக்கை தான் இந்த காலப்பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த பத்திரிகை பிரசுரம் வந்து ஒரு 3 கிழமை என்றபடியால் அதற்கான அவகாசம் காணாத காரணத்தினால் இன்னும் அது சம்பந்தமான அறிக்கை காணாம அலுவலகத்தினால் தாக்கல் செய்யப்படவில்லை. எங்களுக்கும் அது சம்பந்தமான தகவல் இதுவரை கிடைக்கவில்லை. இது சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு அடுத்த நவம்பர் மாதம் இது சம்பந்தமான முன்னேற்ற நடவடிக்கைகளை எதிர்பார்க்கிறோம். அது மக்களுக்கு போய் சேர்ந்ததான்றது சம்பந்தமாக நாங்கள் மக்களை விசாரித்தால்தான் அது சம்பந்தமாக தெரியும். ஏனென்றால் பேப்பர் பத்திரிகை என்பது எல்லாருக்கும் உடனடியாக பத்திரிகை பிரசுரங்கள் விளம்பரங்கள் அதிகமாக போய் உடனடியாக அவர்களை அணுகுவது குறைவு. அந்த அடிப்படையில் உங்களை போல இன்று இந்த அறிக்கை வெளியிடுவது சம்பந்தமாகவும் இனிவரும் காலங்களில் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் என்று நம்பப்படுகின்ற இலக்கங்களான த வி பு ஈனா 1333, ஆவண்ணா 1564, ஊனா 018, ஊவண்ணா 10555, தானா வீணா பூனா ஈனா 1302, ஈஎன்னா 1124 போன்ற இலக்கங்களுடைய இது போன்ற பல இலக்கங்கள் அந்த பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான அறிவு உள்ளவர்கள் தயவு செய்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தின் பதிவாளரூடாக கௌரவமன்றுக்கு தெரியப்படுத்தலாம், அல்லது சட்டத்தரணிகள் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துவதன் மூலம் உங்கள் பாதுகாப்பையும் பார்க்கிறதுக்கான உறுதி செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். அதே நேரம் இந்த வழக்குக்கு எந்த காலப்பகுதியில் நடந்தது, இதை யார் குற்றவாளிகள் என்று கண்டுபிடிப்பதற்கு இலகுவாக இருக்கும் என்று நம்புவோம்.
வெளிநாட்டில் இருக்கிறார்களும் இந்த அடையாளப்படுத்தல பங்கேற்கலாம். அதுக்கு ஏதும் வசதி இருக்கா?
பங்கேற்கலாம். அவர்கள் சத்திய கடதாசி ஊடாக இமெயில் அட்ரஸ் இது சம்பந்தமாக தெரியப்படுத்தும் போது எங்களுக்கு இலகுவாக இருக்கும் இந்த வழக்கை கொண்டு செல்ல. நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனிவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.